ஒரு காலத்தில் ஒரே குருகுலத்தில் இரண்டு சிறுவர்கள் கல்வி பயின்றார்கள். ஒருவர் யாதவர்களின் மகன் கண்ணன் கிருஷ்ணர், மற்றொருவர் ஏழை பிராமண சிறுவன் குசேலர். குருகுல வாழ்க்கையில் அவர்கள் இருவருக்கும் பணமும் பதவியும் ஒருபோதும் முக்கியமில்லை. விறகு சேகரிப்பது, தண்ணீர் எடுத்து வருவது, பாடம் படிப்பது எல்லாவற்றையும் ஒன்றாகவே செய்தார்கள். அந்த நட்பு புனிதமானது, உண்மையானது. காலம் ஓடியது. கண்ணன் துவாரகையின் மகாராஜாவானார். ஆனால் குசேலர் ஏழ்மையில் துன்பத்தில் வாழ்ந்து வந்தார். சாப்பிட ஒரு வேளை உணவுக்கே வழியில்லாத நிலை. ஒரு நாள் குசேலரின் மனைவி மென்மையாக சொன்னாள், நீங்கள் கிருஷ்ணரின் நண்பர் தானே? ஒருமுறை அவரை சந்தித்தால் நம் வாழ்க்கை மாறாதா? நான் ஏழை, அவர் அரசன், எப்படி செல்வேன்? ஆனாலும் மனைவியின் நம்பிக்கைக்காக ஒரு சிறிய அவல் மூட்டையை பரிசாக எடுத்து துவாரகைக்கு புறப்பட்டார். துவாரகை அரண்மனை, பெரும் கோபுரங்கள், பளபளக்கும் மாளிகைகள். ஏழை உடையுடன் நின்ற குசேலரை காவலர்கள் தடுத்தார்கள். அந்த நேரம், குசேலா, என் நண்பனே என்று கிருஷ்ணர் தானே ஓடி வந்து குசேலரை கட்டியணைத்தார். அரண்மனை முழுவதும் அதிர்ந்தது. குசேலர் கொண்டு வந்த சிறிய அவல் மூட்டையை கிருஷ்ணர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் உண்டார். இதுதான் எனக்கு கிடைத்த மிகச் சிறந்த விருந்து என்று சிரித்தார். குசேலர் எதையும் கேட்கவில்லை. நண்பனை பார்த்ததே எனக்கு போதும் என்று மனதிலே நினைத்தார். அனுமதி பெற்று வீடு திரும்பினார். வீட்டுக்குச் சென்ற குசேலர் அதிர்ந்து நின்றார். அவர் குடிசை ஒரு அழகான மாளிகையாக மாறியிருந்தது. மனைவி மகிழ்ச்சியுடன் நின்றாள். குசேலர் உணர்ந்தார், நான் எதையும் கேட்கவில்லை, ஆனால் உண்மையான நட்பும் பக்தியும் எல்லாம் கொடுத்தது. உண்மையான நட்பு பணத்தை பார்க்காது. உண்மையான பக்தி வெறுமையாக போகாது.